நாம் இப்போ குற்றியலுகரம் பற்றி, இலக்கணத்தில் குற்றியலுகரம் பற்றி பார்க்க போகிறோம். தொல்காப்பியம் மிக பழமையான இலக்கண நூல். எழுத்துக்களோட இயல்பையும் மொழி அமைப்பையும் தமிழரோட வாழ்வியலையும் முழுமையாக விளக்கும் நூல் தொல்காப்பியம். இது எழுத்து, சொல், பொருள் எனும் மூன்று பகுப்பினை உடையதாக தொல்காப்பியம் விளங்குகிறது. அந்த தொல்காப்பியத்தில் அந்த இலக்கண நூலில் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்து, சார்பெழுத்து என இரு வகையாக பிரிப்பர். உயிர் 12 எழுத்துக்களும் மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். தொல்காப்பியர் தொல்காப்பியம் இலக்கணத்துல இந்த முதல் எழுத்துக்களையும் சார்பெழுத்துக்களையும் அப்படி பிரிச்சிருக்காரு. அதுல சார்பெழுத்துக்கள் குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஆய்தம் என மூன்று வகைப்படும். குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, சார்பெழுத்துக்கள்ல குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, தனி குறிலெழுத்தை சாராது வல்லின மெய் மீது ஏறி வரும் உகரம் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இந்த 6 எழுத்துக்களும் வல்லின மெய் எழுத்துக்கள். இந்த 6 வல்லின மெய் எழுத்துக்கள் மேல சேர்ந்து வருகின்ற உகரமானது, உகரம்ங்கிற அந்த உயிரெழுத்தானது சொல்லின் இறுதியில் வந்து ஓசை குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா குற்றியலுகரம்னு சொல்றோம். குற்றியலுகரம்னா அதாவது தன்னுடைய ஓசை மாத்திரை அளவிலிருந்து, ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவினதாக ஒலிக்கும் உகரத்தை தான் நாம் என்னன்னு சொல்றோம்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அந்த குற்றியலுகரம் தனக்கு ஈற்று அயல் எழுத்தை நோக்கி 6 வகைப்படும். ஈற்று அயல் எழுத்துனா கடைசி எழுத்தான குற்றியலுகரத்துக்கு முன்னாடி இருக்கிற பக்கத்து எழுத்து, அந்த எழுத்தை நோக்கி அது எத்தனை வகையா பிரிக்கிறோம்னா 6 வகையாக பிரிக்கிறோம். 1 நெடில் தொடர் குற்றியலுகரம், 2 ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், 3வது உயிர் தொடர் குற்றியலுகரம், 4 வன் தொடர் குற்றியலுகரம், 5 மென் தொடர் குற்றியலுகரம், 6 இடைத்தொடர் குற்றியலுகரம். இப்படி 6 வகையா குற்றியலுகரத்தை வகைப்படுத்திக்கிறோம். அதோட ஈற்று அயல் எழுத்தை நோக்கி 6 வகையா பிரிச்சிருக்கிறோம். தொல்காப்பியர் இந்த வகையை குறிப்பிடுகின்றார். அதுல முதலாவதாக நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா, இந்த வகைகள் எல்லாமே நம்ம எதை வச்சு பார்க்க போறோம்னா ஈற்று அயலெழுத்தை வச்சுதான் பார்க்க போறோம். அப்ப நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி இருக்கின்ற எழுத்து நெடில் எழுத்தா இருக்கணும். அதை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரத்தை தான் நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்ல போறோம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும். 2 எழுத்தா வந்தாச்சுன்னா தான், அதாவது ஒரு நெடில் எழுத்து அதுக்கப்புறம் குற்றியலுகர எழுத்து அது வந்துச்சுன்னா மட்டும்தான் அது நெடில் தொடர் குற்றியலுகரம் சொல்றோம். எடுத்துக்காட்டு பாகு, மாசு, பாடு, காது, ஆறு இதெல்லாமே பார்த்தோம்னா நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்குரிய எடுத்துக்காட்டுகள். இதுல அந்த பாகுங்கிறத பார்த்தோம்னா கூங்கிறது குற்றியலுகர எழுத்து, அதுக்கு முன்னாடி எழுதுக்கிற எழுத்து பா அப்படின்னு நெடில் எழுத்து. அப்ப நெடில் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வர்றதுனால இது நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. இரண்டாவது எடுத்துக்காட்டு, இரண்டாவது வகை வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு எஃகு, அஃது இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கிறதுனால நாம் என்னன்னு சொல்றோம்னா ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக மூன்றாவது வகை உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இது எப்படின்னா உயிரெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அரசு அப்படிங்கிறது இருக்கு. அரசு அப்படிங்கிறதுல அந்த சூங்கிறது இறுதியா இருக்கிற எழுத்து குற்றியலுகர எழுத்து. அந்த எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற அரசுங்கிறதுல ராவை வந்து இர்கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். அப்ப ஆங்கிற உயிரெழுத்தை தொடர்ந்து அந்த சூங்கிற குற்றியலுகர எழுத்து வர்றதுனால நாம இது என்னன்னு சொல்றோம்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி மாநாடு, அப்ப நாடுங்கிறது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆனா மாநாடுன்னு வந்திருக்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். வரலாறு இதெல்லாமே பார்த்தோம்னா உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு ஆகும். உயிரெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வர்றதுனால நாம இதை வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா, இப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து 18ன்னு பார்த்தோம். மெய்யெழுத்துக்கள் 18 மூன்று வகையா பிரிச்சிருப்பாங்க. வல்லின மெய்யெழுத்து, மெல்லின மெய்யெழுத்து, இடையின மெய்யெழுத்துன்னு பிரிச்சிருப்பாங்க. அதுல வல்லின மெய்யெழுத்துக்களான இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இந்த 6 எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வர்றதை வந்து நாம என்னன்னு சொல்றோம்னா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இப்ப எடுத்துக்காட்டு பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று இதெல்லாம் வந்து வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்றோம். அடுத்ததாக ஐந்தாவது வகையாக மென்தொடர் குற்றியலுகரம். அந்த 18 மெய்யெழுத்துக்கள்ல மென்தொடர் குற்றியலுகரத்துல பாத்தீங்கன்னா இங்கு, இன்ய, இன்ன, இந்து, இம்மு, இன் இந்த மெல்லின எழுத்துக்களை வந்து மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று இதெல்லாம் வந்து மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்றோம். அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின மெய்யெழுத்துக்களான இ, இர், இல், இவ், இல், இல் மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்துச்சுன்னா அதை வந்து நாம இடைத்தொடர் குற்றியலுகரம் எனப்படும். எய்து, சால்பு, மூழ்கு இதெல்லாம் வந்து இடையின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வருது. அதனால வந்து அது இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ குற்றியலுகரம்னா என்னன்னா, குற்றியலுகரம் வந்து தொல்காப்பியத்துல சார்பெழுத்துக்கள் ஒரு வகையா வருது. அந்த குற்றியலுகரம் வந்து தனிக்குறிலை சாராது வல்லினமை மீது ஏறி வரும் உகரம் வந்து சொல்லின் இறுதியில வந்து ஓசை குறைந்து ஒலிக்கிறதுனால நாம என்னன்னு சொல்றோம்னா குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அது வந்து 6 வகையா சொன்னோம். நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் அப்படின்னு 6 வகையா பிரிச்சோம். அந்த 6 வகைகளுக்கும் எடுத்துக்காட்டுகள் கூறி விளக்கம் அளிக்கப்பட்டது.